Hi hello everyone, fact to fact சேனல்ல உங்க அஜித் குமார் பேசுறேன். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். முக்கியமான இன்னைக்கு வந்து உலக அரசியலை பத்தி பேச போறோம். என்ன அப்படின்னா, இப்ப உலக உலகத்துல மிகப்பெரிய நாடுகளான மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடான அமெரிக்காவும் சீனாவும் இந்த இரு நாடுகளுடைய அதிபரும் ஒரு தென்கொரியாவில ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் உட்காந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது எதை பத்தி பேசியிருக்காங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். தென்கொரியாவில சீனாவோட அதிபர் ஜின்பிங்கும் அமெரிக்காவோட அதிபர் வந்து டொனால்டு ட்ரம்ப்பும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ட்ரம்ப் வந்து பதவி ஏற்று ஜனவரி இந்த ஆண்டு ஜனவரி ஜனவரியில தான் வந்து பதவி ஏற்றாரு. பதவி ஏற்றுட்டு இதுதான் முதல் முறை இரு நாட்டு தலைவர்கள் வந்து சந்தித்து ஒரு மீட்டிங் போடுறதுன்றது வந்து இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கேப் விட்டு இன்னைக்குதான் அவங்க இரண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா வர்த்தக போர் நடந்துட்டு இருக்கு. இரு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதியில வரி விதிப்பு என்பது இரு நாடுகளுக்குமே வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு வர்த்தக போர் நடந்து வரி அதிகமா விதிச்சுட்டு இருந்தாங்க. ஜிஎஸ்டில இருந்து எல்லாமே அதிகமா போடுறதுனால ஆஹ் அமெரிக்கால இருந்து சை சைனாவுக்கு இறக்குமதி ஆகும், சைனால இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகும், பல பிரச்சனைகள் அவங்க வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆஹ் அதை ஒட்டி இப்ப முதல் முறையா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்தாறு வருடங்களா எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க தென்கொரியாவுல. இதுல வந்து அவங்க என்ன பேசப்பட்டதா அப்படின்றது சொல்லப்படுது அப்படின்னா, அமெரிக்க ட்ரம்ப் மீட்டிங் ட்ரம்ப் வந்து மீட்டிங் முடிச்சுட்டு அவர் வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காரு. ஆஹ் சீனா அதிபரை ஜின்பிங்கை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. மிகச்சிறந்த தலைவர் அவரு அப்படின்றத பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு. ஆஹ் ஊடகவியலாளர்கிட்ட சீனா ஊடகத்துல வந்து பேசப்பட்டிருக்கு. அவர் வந்து ஜின்பிங் பேசியிருக்காரு. ஆஹ் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் நானும் வந்து பேசியிருக்கோம். பேசினதுல வந்து நாங்க ஒருமித்த கருத்து வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. இப்ப ஜனவரியில இருபத்தி ஆறுல அவர் பதவி ஏற்றது. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த வருஷம் நான் ஏப்ரல் மாசம் சீனாவுக்கு போவேன், அதே மாதிரி ஜின்பிங்கும் அமெரிக்காவுக்கு வருகை தருவாரு, ஆஹ் அது மட்டும் இல்லாம நாங்க நாங்க எங்களோட மீட்டிங் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆஹ் அதனால வந்து நன்மைகள் இருக்கு, இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாதார சக்தியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லப்படுதுங்க. இது யாரோட நலனுக்கு அப்படின்றத நான் லாஸ்ட்ல அவங்களுக்கு சொல்றேன். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்டால் பெண்டாலினின்னு சொல்லக்கூடிய ஒரு தடுப்பூசி வந்து பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கால வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு அதுக்கு தேவையான ரச ரசாயன பயன் பொருட்களை வந்து பயன்படுத்துறதுக்கு எங்கிருந்து இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா சைனா நாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய ஒரு ஐந்தாறு வருடங்களாக வர்த்தக போர் இருந்த இருந்த காலகட்டத்துல ஆஹ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வரி விதிப்பு அந்த ரசாயன பொருட்கள் வந்து சீனாவில வந்து தான் வாங்கணும் அமெரிக்கா. அப்ப வரி விதிப்பு அதிகமா வந்து அமெரிக்கா போட்டதுனாலையும் ஆஹ் சைனாவும் அவங்க மேலேயும் போட்டதுனாலையும் அந்த பொருள் வாங்குறதுல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. இதனால யார் பாதிப்புன்னா மக்கள் பாதிப்பு கிடையாது. முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதனால வந்து அந்த ரசாயன பொருட்கள் அந்த தடுப்பூசி செய்யக்கூடிய அந்த மருத்துவம் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுல மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய சில கார்பரேட் இருக்காங்கல்ல, கார்பரேட் வியாபாரிகள், அவங்களுடைய லாபத்தை ஒட்டி தான் இதை வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒப்பந்தம் நடந்துச்சு அப்படின்றத நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆஹ் அதாவது ரச அந்த ரசாயன பொருட்களுக்கான வரியை வந்து இவர் ட்ரம்ப் வந்து ஆஹ் சீனா வந்து அதுக்கு கொடுக்குறாங்க நிறைய ரசாயன பொருட்களை, அதுக்கான வரிய வரி விதிப்பு என்பது அமெரிக்கா ரொம்ப வந்து குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் ஒன்னொன்னு சொல்றாரு, அமெரிக்கால வந்து சோயா பீன்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும், அந்த சோயா பீன்ஸ் சாப்பிட்ற ஐட்டம் இருக்குல்ல, அது வந்து சைனா வந்து இனிமேல் வாங்குமா, இனிமேல் வந்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் அமே சைனா வந்து இனிமேல் வந்து அவங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுலையா இருக்கட்டும், அதே மாதிரி அமெரிக்காவும் ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுலா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள இருக்கிற ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வரி விதிப்பு என்பது மிகவும் குறைந்த அளவுல இருக்கும் அப்படின்றத மாதிரி சொல்லுது. ஆண்டுக்கு ஒரு பரஸ்பர வரி விதிப்பு மட்டுமே இருக்குன்றதையும் சொல்லப்படுதுங்க. ட்ரம்ப் வந்து ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே இது விதிக்கப்பட்டவை. ஒரு நல்ல விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது ஏற்கனவே அவர் விதிச்சுட்டாரு. விதிச்சும் அவர் கரெக்டா அந்த பதவிக்கு வரவும் மறுபடியும் அவர் வந்து என்ன சொல்றாரு, இன்னும் வரி விதிப்பு என்பது குறைக்கப்படும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த மீட்டிங் வந்து தென்கொரியாவில கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு நிமிடங்கள் சொன்ன மாதிரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூறு நிமிடங்கள் நடந்துச்சு. அதாவது ஒன்றரை மணி நேரம் நடந்திருக்குங்க. ஒன்றரை மணி நேரம் பேசினதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த டிக்டாக் பிரியர்களுக்கு சில கேள்விகள் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிக்டாக்கு தைவானோட பிரச்சனைகளை பத்தி எல்லாம் பேசுனாங்களா அப்படின்னு சொல்லும்போது அதை பத்தி வந்து எதுவுமே பேச கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அமெரிக்காவில அமெரிக்கால இருக்கட்டும், ஆஹ் சீனாவில இருக்கும், இந்த இரு நாடுகளுக்கும் ஆஹ் பிற நாட்டவர்கள் யாராவது வந்து உள்ள குடிபெறது, ஆஹ் அந்த மாதிரி பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம சைபர் மோசடி, அப்புறம் பண மோசடி, ஏஐ டெக்னாலஜி பத்தி உங்ககிட்ட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டுருந்தேன்ல, ஏஐ டெக்னாலஜி இந்த மாதிரி துறைகள்ல வந்து ஒரு நம்பகத்தன்மையா வந்து ஒன்னா ஒரு குழுக்களா செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பகத்தன்மையா இருப்பாங்க, அதுலலாம் வந்து அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்கன்ற மாதிரி பேசப்படுதுங்க. இப்ப இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனமா புரிஞ்சுக்கணும். இவங்க இரண்டு பேரோட ஒப்பந்தம் என்பது அஹ் அங்க இருக்கிற அங் அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வியாபார லாப நோக்கத்துக்காக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுச்சுன்றதாங்க உண்மை. ஆமாங்க. இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம மொபைலா இருக்கட்டும், நம்ம பொருள் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் இன்னைக்கு மேட் இன் சைனா இல்லாம எந்த ஒரு பொருளுமே கிடையாது. கரெக்டா? அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்காவோட ப்ராடக்ட்டுமே வந்து இன்னைக்கு ஈஸியா அதிகமா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஐபோனு, மேக்புக், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து இந்தியாவிலே அதிகமா புழக்கமாகுது, பாத்திருக்கீங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த வரி விதிப்பு அதிகமாறதுனால இந்தியாவுக்கும் அவங்களோட ப்ராடக்டோட பொருளோட வரி விதிப்பு என்பது அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வரி விதிப்பு இவங்க மோதல்லாம் நமக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டையில நம்மளை போட்டு பாதிச்ச மாணிக்கு அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. அந்த வர்த்தக போர் வந்து கிட்டத்தட்ட வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஒரு ஒரு வர்த்தக போர் எந்த மாதிரி வர்த்தக போர்னா ஒரு அரிய தாதுக்களாக இருக்கக்கூடிய ஒரு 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 வர்த்தக போர் தாங்க அவங்க கிட்ட இருந்துச்சு. அந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி ட்ரம்ப்பும் கூறுறாரு. சீனா ஊடகத்திலேயே வந்து ஜின்பிங்கும் அவரோட நாட்டுல வந்து சொல்லியிருக்காருங்க. அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்துல வந்து பேசுகையில வந்து அவங்க என்ன சொ சொல்லியிருக்காங்கன்னா மக்கள்கிட்ட, இதனால வந்து எந்த ஒரு விஷயமாவோ இருக்கட்டும், ஆஹ் அமெரிக்கா குழுக்களா இருக்கட்டும், சைனா குழுக்களா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒத்துழைத்து செஞ்சுதான் நாங்க வந்து இந்த விஷயத்த பண்ணுவோம் செய்வோன்ற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் ஆனா பொறுத்திருந்து பார்ப்போம், பின்னாடி நமக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பட் உண்மையான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் வரி விதிப்பு என்பது அதிகமா இருந்ததுனால அங்க நாட்டுல வாழ்ற அந்த மக்கள் தாங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்ப வரி விதிப்பு குறைக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. குறை குறைந்தாலும் எத்தனை பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குன்றது நமக்கு இருக்குங்க, ஜிஎஸ்டி இருக்குங்க. இந்த அடிப்படையில நம்ம அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க, அது உண்மையா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப இரு நாடுகள்கிட்ட வந்து வரி விதிப்பு என்பது குறை ஏற்றுமதி இறக்குமதியில வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற போது கண்டிப்பா இந்தியாவிலையும் சில பொருட்கள் வந்து கண்டிப்பா குறையப்படும் அப்படின்ற கருத்தும் வெளிவருதுங்க. அது உண்மைதான். பட் நம்ம இந்தியாவில மார்க்கெட்ல வந்து அந்த சைனாவோட பொருளா இருக்கட்டும், மேட் இன் அமெரிக்காவோட பொருளா இருக்கட்டும், இவங்களோட ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து இது இவங்க அமுல்படுத்திருக்காங்க அப்படின்றது புரிஞ்சுக்கணும். ஒன்னொன்னு இது வந்து இந்த இந்த வரி விதிப்பு என்பது குறைக்கப்பட்டதுனால யாரு குறைக்கப்படுறதுனால இது வந்து அதிகமா வந்து மார்க்கெட்ல வந்து மூவ் ஆகணுன்ற அடிப்படையில தான் அது பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்ல ஏன் அதிகமா அது மூவ் பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு அந்த நான் சொன்னேன் அந்த தடுப்பூசி பெண்டாலின்னு சொல்லக்கூடிய அந்த தடுப்பூசி வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து ஆஹ் இன்னும் அதிகமா வந்து அதை பயன்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையில ஒரு வியாபார நோக்கம் அப்படின்ற அடிப்படையில மட்டும்தாங்க அதை வந்து அந்த இரு நாட்டு கிட்டத்தட்ட சொல்ல போனா சீனாவோட பென்சிங்கும் அதி அமெரிக்காவோட ட்ரம்ப்பும் இந்த ரெண்டு அதிபருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கார்பரேட்டோட ஏஜென்ட் கூலி தான் சொல்ல முடியும். ஏஜென்ட் அந்த மாதிரி தாங்க அவங்க செயல்பட்டிருக்காங்க. மக்களுடைய நலனுக்காகவும் மக் அங்க இருக்கிற மக்களுக்காகவும் வந்து அவங்க வந்து யோசிச்சு அது பண்ணலைங்க. இதுதாங்க உண்மை.
நான் பேசின விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களை யோசிக்க வச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னோட இவ்வளோ நேரம் ஒரு எட்டு நிமிஷம் ஒன்பது நிமிஷம் என்னோட வீடியோவை கண்டினியூஸாக நீங்கள் பார்த்ததுக்கு. தொடர்ந்து பாருங்க, என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அனுப்புங்க. இந்த மாதிரி விஷயங்களை நான் நிறைய போடுறேன். ஓகேங்களா? Thank you, thank you so much.